உலகெங்கிலும் உள்ள Moovannam தொலைக்காட்சி நேயர்களுக்கு அடியேனுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தமிழ் மாதங்கள் மொத்தம் பனிரெண்டு. சித்திரை முதலான பங்குனி வரையில் இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு மாதங்களில் நடுநாயகமாக இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம், அதாவது ஆறாவது மாதம், தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான இந்த புரட்டாசி மாதம் தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. இங்கிலீஷ் ஆங்கில கணக்குப்படி செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி அப்படின்னு நமக்கு புரியக்கூடிய வகையில இதை வச்சுக்கலாம். அப்படியாக இன்றைக்கு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய மூன்றாம் நாள். எல்லா தமிழ் மாதங்களிலுமே ஒவ்வொரு அநேக விஷயங்கள் இருந்தாலும் குறிப்பா ஒரு மூன்று மாதங்கள் ஆடி, புரட்டாசி, மார்கழி, இந்த மூன்று மாதங்களும் நம்ம ஒரே தெய்வ சிந்தனையோட இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒதுக்கப்பட்ட மாதங்கள். அதனாலதான் மற்ற தமிழ் மாசங்களை போல இதுல லௌகீக காரியங்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் இல்லாம முழுவதும் இறை சிந்தனையோடைய நம்முடைய மனசை செலுத்தணும் அப்படின்றதுக்காக உண்டான மாதம். மார்க மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கண்ணன் சொன்னாலும் இந்த புரட்டாசி மாதமும் பெருமாளுக்குரிய மாதமாக ரொம்ப விசேஷமாக எல்லா மக்களாலையும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த மாதத்துக்கு இன்னும் பல சிறப்புகள் இருக்கு. என்னன்னு சொன்னா, குறிப்பா இந்த வருஷத்துல இந்த குரோதி ஆண்டு வரக்கூடிய குரோதி ஆண்டுல நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்துல முதல் நாள், அதாவது ஆங்கில கணக்குப்படி செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கும் பௌர்ணமி இருந்தது. இந்த மாதத்தினுடைய இறுதி நாளான அக்டோபர் பதினேழாம் தேதி அன்னைக்கும் பௌர்ணமி, முழு நிலவு. இப்படி இரண்டு பௌர்ணமிகள் ஒரே மாதத்துல வர்றதுங்கிறது ரொம்ப அரிதிலும் அரிதான ஒரு விஷயம், ரொம்ப விசேஷமானது. அதோட கூட இந்த ஆண்டு இந்த புரட்டாசி மாதம் முதல் நாள் பௌர்ணமி, முதல் சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய விநாயகருக்கு மிகவும் உகந்த நாள். இரண்டாவது சனிக்கிழமை ஏகாதசி, அதுவும் நாம பெரும் பெரு சாதாரணமா பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாள். என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, சுத்தம் பாகவதஸ்யா அன்னம், சுத்தம் பாகீரதி ஜலம், சுத்தம் விஷ்ணுபத தியானம், சுத்தம் ஏகாதசி விரதம் அப்படி நம்முடைய பெரியவர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படி பரிசுத்தமான நாள், பரிசுத்தமான ஒரு விஷயம் என்னன்னா ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறது. அது வந்து ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய ரெண்டு ஏகாதசிலையுமே நாம வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி ரெண்டுலையுமே விரதம் இருக்கக்கூடியது மிகவும் சிறப்பானது. அதுலயும் குறிப்பா இந்த புரட்டாசி மாசத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஏகாதசியில விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது, ஆஹ் இந்த புரட்டாசி மாதம் முழுக்கவுமே விரதம் இருக்கக்கூடிய நாள் தான். ஆனாலும் அப்படி மாதம் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையில வருது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தாங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் முழுக்க விரதம் இருந்ததுக்கு சமானம். மற்ற ஏகாதசிகளிலும் விரதம் இருந்ததுக்கு சமானம். இந்த ஒரு ஏகாதசியில விரதம் இருக்கிறது எல்லாத்துக்கும் சமானம். அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாம ஆங்கில கணக்குப்படி அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாலய அமாவாஸ்யா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரதமை முதலான நாட்கள் தொடங்கி பதினஞ்சாவது நாளான அமாவாசை வரக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த புரட்டாசி மாதத்துல தான் விஜயதசமி அப்படின்னு சொல்லக்கூடிய முப்பெரும் தேவிகளை நாம வழிபடக்கூடிய அந்த உற்சவம், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவிகளுடைய விசேஷமான காலம் நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். அது தொடங்கி தசமியோட முடிகிறது. அதுக்கு மறுநாளே திரும்ப ஏகாதசியும் வருது, அக்டோபர் மாதம் பதினெ பதினெட்டாம் தேதி. அப்பேற்பட்டதுன்னா ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். அதோட கூட மிச்ச மாதங்கள்ல நான் சொன்னேன், தெய்வ வழிபாட்டுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதங்களா வரும், விசேஷ மாதங்களா இந்த புரட்டாசி மாதம். அது மட்டும் இல்லாம நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய முன்னோர்கள், அப்பா இல்லாதவங்களுக்கு அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, அதோட திருமணமானவங்களுக்கு மனைவி வழியிலையும் உள்ளக்கூடிய உறவு முறைகள், இன்லாஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோமே, மாமனார், மாமியார், மைத்துனன், இந்த மாதிரி அத்தைமார்கள், மாமன்மார்கள், சித்தப்பா, காலமான சித்தப்பா, பெரியப்பா, இந்த மாதிரி யாராவது இருந்தாலும் இவர்களுக்கு நாம காருணீக பித்ருக்கள் என்று சொல்றோம். நம்முடைய நேரடியாக நம்மளை பெற்றவங்க அம்மா அப்பா, அவர்களை பெற்றவர்கள் தாத்தா பாட்டி, இவர்களோடு கூட நம்முடைய சொந்த பந்தங்கள்ல யாருக்கெல்லாம் வாரிசு இல்லையோ அவர்களுக்காகவும் நாம செய்யக்கூடிய இந்த தர்ப்பணங்கள் அவர்களையும் போய் சேரும். அவர்களை நம்ம காருணிக பித்ருக்கள் அப்படின்னு சொல்றோம்.
அது அப்படியாக நாம நம்முடைய உறவு முறைகளை எல்லாரையும் நினைவுல கொண்டு வந்து அவருடைய ஆத்மாவும் நற்கதி அடையணும், சாந்தி அடையணும் அப்படின்றதுக்காக நாம செய்யக்கூடிய இந்த மகாலய தர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய விஷயம். இதனுடைய பதினைந்தாவது நாள் தான், அதாவது சொன்னேன் இல்லையா, அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை ரொம்பவும் விசேஷமானது. குறிப்பா ஆடி அமாவாசை, தை அமாவாசை இதெல்லாம் ரொம்ப விசேஷமா நம்ம ஆஹ் பித்ரு தர்ப்பணங்களுக்காக, பித்ரு காரியங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயம். அதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமானது இந்த மகாலய அமாவாசை. ஆஹ் அதுல செஞ்சா எல்லாரும் நம்முடைய நீத்தார் கடன் என்று ஆஹ் வள்ளுவ பெருந்தகை அவர் சொன்ன மாதிரி, தெய்வ புலவர் வள்ளுவர் சொன்ன மாதிரி, ஆஹ் நம்ம எல்லாருடைய இறுதி காரியங்களையும் நம்ம நினைவுல கொண்டு அவங்களுக்காக தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதன் மூலமா என்ன பலன் அப்படின்னு சொன்னா, நாம இந்த மாதிரி தர்ப்பணாதி காரியங்கள் செய்யறது மூலமா நம்முடைய வாழ்க்கையில மிகவும் மகிழ்ச்சியாகவும் சகல ஐஸ்வர்யங்களையும் நாம பெறுவோம். நமக்கு வரக்கூடிய எல்லா தடைகளும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், உடல் உபாதைகள் இல்ல உள்ளவங்களுக்கு அதெல்லாம் நீங்கும், ஆரோக்கிய வாழ்வு கிடைக்கும், ஆஹ் வறுமையில தவிக்கிறவங்களுக்கு நிறைய செல்வம் சேரும். இந்த மாதிரி என்னென்ன நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணுமோ அதெல்லாம் விலகி நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்மளை நோக்கி வரும். நல்ல சிந்தனை கிடைக்கும், தெளிவு பிறக்கும், மனசு அமைதி அடையும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாம செய்யக்கூடிய இந்த தர்ப்பணாதி காரியங்கள் மூலமா நமக்கு கிடைக்கும். அதனாலதான் இந்த மகாலய பட்சம், பட்சம்னு சொன்னா பதினஞ்சு நாள், பிரதம தொடங்கி அமாவாசை வரைக்கும் இந்த பதினஞ்சு நாளுமே மிகவும் முக்கியமான நாட்கள். குறிப்பா மகாலய அமாவாசை ரொம்ப விசேஷமான நாள். முதல் சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தின்னு சொன்னேன். ரெண்டாவது சனிக்கிழமை ஏகாதசி விரதம். மூணாவது இறுதி சனி சனிக்கிழமை, இந்த மாதத்துடைய இறுதி கடைசி சனிக்கிழமை திருவோண விரதம். திருவோணம் இருபத்தேழு நட்சத்திரங்கள்லயே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திரு என்ற அடைமொழி உண்டு. ஒண்ணு திருவாதிரை, சிவனுக்கு உகந்த நாளான திருவாதிரை, அது ஆருத்ரா நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். அதே போல பெருமாளுக்கு மிகவும் உகந்ததான திருவோண நட்சத்திரம் அது அது வருது. விஜயதசமி அன்னைக்கு தொடங்கக்கூடிய ஆஹ் விஜயதசமியினுடைய தசமி முடிவு நாள். இந்த மாதிரி ரெண்டும் திருவோண நட்சத்திரமும் விஜயதசமியும் வரக்கூடிய கடைசி சனிக்கிழமை. அதோட கூட நாம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒன்பது கிரகங்கள், நவ கிரகங்களிலேயே ரொம்ப நியாயவான் நீதிமான் அப்படின்னு சொன்னா சனி கிரகம். ஆஹ் எல்லாருக்கும் எந்த கிரகத்தை பத்தின ஒரு பயம் இருக்கோ இல்லையோ, சனி கிரகத்தை பத்தினா ரொம்ப பயம் இருக்கும். ஆகவே சனி பகவான் தோன்றின நாள் அப்படின்னு சொன்னா அது இந்த புரட்டாசி சனிக்கிழமை தான். அதனால யாருக்கெல்லாம் இப்ப ஏழரை சனி, ஜென்மச்சனி, கண்டச்சனி, பாதச்சனி இப்படிலாம் சொல்றாங்களோ, சனி பகவானுடைய பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்க அந்த புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்தாங்கன்னா சனி பகவானுடைய பாதிப்புகள்ல இருந்து விடுபட்டு நல்ல ஐஸ்வர்யமான சௌபாகியமான வாழ்க்கை வாழலாம். எல்லா தடைகளும் அவங்களுக்கு நீங்கும். சொன்ன விநாயகருக்கு உகந்த நாள் வருது, சனி பகவானுக்கு உகந்த நாள் வருது, பெருமாளுக்கு உகந்த நாள் புதன், சனி, இந்த ரெண்டு கிழமைகளுமே பெருமாளுக்கு விசேஷமா நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு நாட்கள். குறிப்பா பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதி அது தொடங்கி ஆஹ் தேசத்துல இருக்கக்கூடிய எல்லா பெருமாள் கோவில்களும், ஸ்ரீமன் நாராயணன் உறைந்திருக்கக்கூடிய எல்லா ஆலயங்கள்லையும் பிரம்மோற்சவம் என்று நடக்கும். இது என்னன்னா, மேல் உலகத்தில் உள்ள தேவர்கள் அத்தனை பேரும், தேவாதி தேவர்கள், எல்லா தெய்வங்களும் எங்க பெருமாளை வழிபடுறதுக்காக வரக்கூடிய சமயம். அதனால இந்த புரட்டாசி மாதம் முழுக்கவுமே ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு மாசத்துல ஒவ்வொரு தமிழ் மாசப்படி ஒரு நாள், ஒரு கிழமை, அதாவது வாரம்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு கிழமை, ஒரு நாள், ஒரு திதி, இதுதான் விசேஷமா இருக்கும். ஆனா அந்த புரட்டாசி மாசத்துல முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் எல்லா நாட்களுமே ரொம்ப விசேஷமானது. இதுல முதல் நாள்ல என்ன காரியம் செய்யறோமோ அதுக்கு என்ன பலன் உண்டோ எல்லா நாட்கள்ல செய்யக்கூடிய காரியங்களுக்கும் அதே பலன் உண்டு. அதுக்காகத்தான் நாம வீடு கிரகப்பிரவேசமோ இல்லை வீட்டுல விவாகம் போன்ற திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளையோ நடத்தாம முழுக்க முழுக்க விரதம் போன்ற தெய்வ சிந்தனைகளோடய இருக்கக்கூடிய விஷயத்துல நம்முடைய மனசை ஈடுபடுத்துறோம். அதோட இந்த புரட்டாசி சனிக்கிழமையில மாவிளக்கு ஏற்றி வழிபட வழிபடக்கூடியவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாமே நிவர்த்தி ஆகும். பெருமாளுடைய அனுகிரகத்தினால, நம்முடைய காக்கும் கடவுளான ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகத்தினால எல்லா தடைகளும் விலகி வாழ்வாங்கு வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு அமையும். இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆஹ் அநேக விசேஷங்களும் இந்த மாதத்துல வருது. நம்முடைய வரக்கூடிய நவராத்திரி ஒன்பது நாட்களையும் நாம விசேஷமா கொண்டாடுவோம், நல்ல பலன்களை பெறுவோம். நன்றி, வணக்கம்.